அத்தியாயம் 5. காலை பொழுது வழக்கமான பறவைகளின் இனிமையான அலறலில் விடிந்தது. கண் விழித்த தமையாவிற்கு தோன்றியது இதுதான். கீழே இப்போது போனால் மாடிக்கு வருவதற்கு விடவே மாட்டார்கள். அதற்கு ஒரே இதாக குளித்துவிட்டு போய்விடலாம் என எண்ணி குளிப்பதற்கு உடைகளை எடுக்க சென்றாள். புடவை தான் கட்டணும் என உயிரை வாங்குறாங்களே என கடுப்பாக புடவைகளில் ஒன்றை எடுத்தாள். கையில் வந்ததை பாத்ரூமிற்குள் சென்றவள் இன்னும் தூங்கும் நலனை பார்த்தபடியே நடந்தாள். கொடுத்து வச்ச வீட்டின்தோற தூங்கிட்டு இருக்கார், நமக்கு வாச்ச வாழ்க்கை இது என முகத்தை சுளித்து உள்ளே புகுந்தாள். குளித்ததும் புடவையை எடுத்து அணிய போனவளுக்கு ஈரத்தில் அதை கட்ட முடியவில்லை. ச்ச, நேற்று சுடிதார் போட்டுட்டு போய் தான் அந்த மாமியார் சேமியா மானத்தை வாங்குனுச்சு. இது என்ன கொலாயின்னு கொடுமையேன்னு வந்து புடவை எடுத்துட்டு போய் கீழே மாத்தினேன். இன்னைக்கு புடவையை கட்டிட்டு போலாம்னு பார்த்தா இந்த இடத்தில் முடியாது போலவே என லேசாக கதவை திறந்து எட்டி பார்த்தாள். நலன் அங்கே இல்லை, படுத்திருந்த இடத்தில். ஓ, எழுந்திருச்சு போயாச்சா தர? அப்பா தமையா, இன்னைக்கு உனக்கு நல்ல நாள் தான் போல என பாவாடை ஜாக்கெட்டோடு புடவையை மார்பின் மேல் போட்டவாறு வெளியில் வந்தாள். வேகமாக சென்று அறை கதவை சாத்தி தாளிட்டவள் கண்ணாடி முன் நின்று பெருமூச்சு விட்டாள். ஹப்பா, ஒரு புடவை கட்ட எவ்வளவு மூச்சு வாங்க வேண்டியிருக்கு என எண்ணி புடவையை மார்பிலிருந்து பிரித்து தனியாக போட்டு அதன் ஒரு முனையை மட்டும் பிடித்து இடுப்பில் சொருகினாள். மறுமுனை புடவையை எடுத்து சுற்றி கொண்டு திரும்பவும் நலன் எதிரில் வரவும் சரியாக இருந்தது. அம்மனுக்கு இந்த ரூம் பற்றி தெரியவில்லை. இரவு வந்துவிட்டு காலையில் எழுந்து போனவளுக்கு தெரியாமல் இருப்பதில் ஆச்சரியமில்லைதான். அறையின் வாயில் நேரெதிரில் ஸ்கிரீன் இருக்கும். அதன் பின் ஒரு கதவு, அதில் சிறிய பால்கனி உள்ளது. நலன் எழுந்து அங்குதான் நின்று கொண்டிருந்தான். பாத்ரூம் திறக்கும் சத்தம் கேட்டதும் நாம போய் முகம் கழுவிடலாம் என நிதானமாக வந்தவன் அவள் முன் நின்றான். அவனை கண்ட அதிர்ச்சியில் புடவையின் முனையை விட்டு அப்படியே நின்றாள், முன்னழகை மறைக்க மறந்தவாறு. அவனும் எதிர்பார்க்காமல் அவளை அந்த கோலத்தில் கண்டதும் அப்படியே நின்றான். நொடி பொழுதே இருவரும் திணறியது. மீண்ட உணர்வில் நலன் திரும்பி நகர தமையா புடவையின் முந்தியை எடுத்து அவசரமாக மறைத்தாள் மார்பழகை. நீங்க எங்கே இருந்தீங்க? பால்கனில. அது எங்கே இருக்கு? உனக்கு தெரியாதா என ஸ்கிரீனை விலக்கி விட்டு காட்டினான். ஓ, தெரியாது என்றவள், காலையில போயிட்டு நைட்டு தான் ரூம்கே வரேன், எப்படி இதெல்லாம் பாக்குறது என மெல்ல முனகிவிட்டு புடவையை கட்டுவதற்கு ஆரம்பித்தாள். நேத்து இங்க வரவே இல்லையா? இல்ல. ஏன்? புது பொண்ணுன்னு உங்க அம்மா படுத்தி எடுத்து இங்க வரவே விடல. ஒரு நாள் எனக்கு ஒரு யுகம் மாதிரி இருந்தது. ஆமா, மாடியில தான் தங்குவீங்களா? ஏன் கீழே உள்ள ரூம் பிடிக்காதா என்றாள் கடுப்பாக. அப்பா அம்மா வயசானவங்க, சாமி குடும்பத்தோடு இருந்தான், இங்க வந்து போறது சிரமமா இருந்துச்சு. நான் தனியா இருந்ததால இந்த ரூம்லயே இருந்துட்டேன். ஏன் உனக்கு கஷ்டமா இருக்கா?
உண்மையே சொல்லணும்னா இந்த ரூம் நல்ல பிரைவசியா நிம்மதியா இருக்கு. யாரும் வரமாட்டாங்க இங்க. ஆனா நான் இங்க வரணும், அதுக்கு பகல் பொழுதுதான் கீழேயே போகுதே என நொந்து சொன்னாள். நலன் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. பாத்ரூமிற்குள் சென்று விட்டான். தமையாவும் அவனின் பதிலை எதிர்பார்க்கவில்லை. வேகமாக புடவையை கட்டியதும் கீழே சென்றாள். அவள் சென்ற நேரம் அங்கு ஹாலில் பாண்டி அமர்ந்திருந்தார். வாங்க என்று அழைத்தாள். எங்க உன் புருஷன் இன்னுமா தூங்குறான்? எழுந்திருச்சுட்டாங்க, வருவாங்க என்றாள் மெதுவாக. புதுசா மாப்பிள்ள ஆனவன்ல, வரட்டும் வரட்டும் என்றார் நக்கலாக. தமையா மனதில் வெக்கம் கேட்டவன் என எண்ணி, குடிக்க டீ எடுத்துட்டு வரவா என கேட்டாள். அது எல்லாம் நான் கொடுத்துட்டேன், நீ ஏன் காலை சாப்பாடு முடிஞ்சு வர வேண்டியதானே என கேட்டபடி மரகதம் வந்தாள் கிச்சனில் இருந்து வெளியில். இல்ல குளிச்சுட்டு வர நேரமாகிட்டு என நிறுத்தினாள் தமையா. வாங்க மாமா என அழைத்தபடி நலன் இறங்கி வந்தான். வரே மாப்பிள்ள, என்ன தூக்கமா? காலையில 6:30 மணிக்கு கடை திறந்து வச்சுட்டா வருவே மாமா என்றான் நக்கலான கடுப்போடு. மாப்பிள்ளைக்கு புதுசா கல்யாணம் ஆகியதும் குசும்பு அதிகமாயிட்டு மரகதம் என வளைந்து கொண்டு சொன்னார். தமையாவிற்கு ஐயோ என்று ஆனது. இங்கார போய் டீ எடுத்துட்டு வா என்ற அவனின் பேச்சில் சமையலறைக்குள் நுழைந்தாள் மனைவி. என்ன மாப்பிள்ள, மாமாக்கு டீ வேணுமான்னு கேட்கல? அதான் அக்கா போட்டு கொடுத்துட்டேன்னு சொன்னதை கேட்டுட்டு தான் வந்தேன் என பேப்பரை எடுத்து விரித்தான். காலையில வந்திருக்காரு, ஆதாயம் இல்லாம இருக்காது தமையா என்றாள் குசு குசுவென்று லலிதா. என்ன ஆதாயம்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவரே சொல்லுவாரு பாரு. ம் என்றவள் அதற்கு மேல் பேச்சு கொடுக்கவில்லை லலிதாவிடம். சிறிது நேரமானது. பின்னால் இருந்த கொட்டகையில் மாடுகளின் சாணங்களை அள்ளி போட்டுவிட்டு கை கால்களை கழுவி முடித்து ஹாலிற்கு வந்தார் சரசு. வாங்க மாப்பிள்ள என அழைத்தார் மருமகனை. வரேனுங்கத்த, எங்க மாமாவை காணோம்? உங்க மாமாவும் நீங்களும் எப்ப எங்க போறீங்க வரீங்கன்னு யாருக்கு தெரியுது என லேசான குத்தலோடு சொன்னார். அத்தைக்கு நான் கோவிலோடு போனது வருத்தமோ? அது ஒண்ணுமில்லாத, என் கூட்டாளி ஒருத்தனுக்கு திடீர்னு விபத்து ஆச்சு, அங்க போனா வர முடியல. நான் இல்லைன்னா என்ன, அத மரகதம் பிள்ளைங்க இங்க தானே இருந்தாங்க. பத்தாததுக்கு என் சகல ஒரு ஆள் போதுமே, அவனுக்கு தோதுவா சொந்தத்துல ஒரு பொண்ணை மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சுட்டான் என மழுப்பி பூசி தன் விருப்பமின்மையை கொட்டினார். அவர் சொல்கின்ற விபத்து எல்லாம் கதை என்று அங்கு யாருக்கும் புரியாமல் இல்லை. தம்மையா டீயை எடுத்துக்கொண்டு வந்து நலனிடம் நீட்டினாள். அதை வாங்கியவன், அம்மா நீ குடிச்சிட்டியா? நான் குடிச்சிட்டு தான் சாணிய அள்ள போவேன் நலனா. இப்பதானே பார்க்க லட்சணமா இருக்கு. மருமகளே, இப்படி புடவை கட்டாம அந்த கொலைய மாட்டினா நல்லாவா இருக்கு என்றார் சரசு தமையாவிடம். அவளும் தலையை மட்டுமே ஆட்டினாள். நலன், ஓ புடவை அம்மா கட்ட சொன்னதா என எண்ணினான். சாமி எழுந்து மெதுவாக வரவும் மற்றவர்களும் தொடர்ந்து வந்தனர். அப்புறம் மாமா, புவனா நர்ஸுக்கு படிக்க ஆசைப்படுது, அப்ளிகேஷன் வாங்க சொல்லிட்டேன். அட என்ன மாப்பிள்ள நீ, அது எல்லாம் ஒரு படிப்பா? நம்ம கௌரவத்துக்கு டாக்டருக்கு படிக்க வைக்க வேண்டாமா என்றார் பாண்டி. தமையாவுக்கு கடுப்பானது. யாரு கௌரவத்துக்கு மாமா என்றான் சாமி. சின்ன மாப்பிள்ள, நம்ம பெரிய மாப்பிள்ள கௌரவத்துக்கு தான், பின்ன உங்களுக்கும் எனக்குமா அந்த மரியாதை இருக்கு என அவனை சேர்த்தே வாரினார். மாமா, புவனாக்கு நர்ஸுக்கு தான் படிக்கணுமாம், அதையே படிக்கட்டும். ஏன் என் கௌரவத்துக்கு என்ன? என் பொண்டாட்டியே நர்ஸா தானே இருக்கா, இப்ப என்ன குறைஞ்சு போச்சு மரியாதை என்றான் நலன். ஆமா ஆமா மாப்பிள்ள, இல்ல நானும் டாக்டர் அப்பான்னு சொல்லிக்கலாம்ல. அதுக்கு புவனா காசு இருக்கணும், உங்களுக்கு காசு இருந்தா நீங்க வேணா படிங்க, நானே படிக்க வைக்கிறேன் என்றார் நக்கலாக. மற்றவர்கள் சிரித்தனர் வெளியில் தெரியாமல். என்ன மாப்பிள்ள, மாமாவை கிண்டல் பண்றியா என சிரித்தாலும் பொண்டாட்டியை பார்த்து முறைத்தார். அச்சோ, வீட்டில் போய் படுத்துவானே என நினைத்த மரகதம், தம்பி நீ என்ன மாமாவை போய் நக்கல் அடிக்கிற? நம்ம புவனா டாக்டருக்கு படிச்ச பெருமைதானே என்றாள். அம்மா, படிக்க போறதுன்னா நீ சும்மா இரு என்றாள் புவனா. ஏ கழுத, படிக்கிறது தானே உனக்கு வேலை, என்ன படிச்சா என்ன, உன் மாமன் தானே படிக்க வைக்க போறான். புவனா நலனை கெஞ்சுதலாக பார்த்தாள். புவனா, மாமிக்கிட்ட கேட்டு அப்ளிகேஷன் போடு, எந்த காலேஜ் பார்த்துக்கலாம் என்றார் நலன். மாமியா, யார் அது என்றாள் புவனா. அடியே, உன் மாமா பொண்டாட்டி தான் என்றாள் சரசு. ஓ ஆத்தா, அவங்கள நான் அக்கான்னு கூப்பிடுவேன். நலனுக்கு அப்போதுதான் நினைவுக்கு வந்தது. கொஞ்சம் ஜெர்க்காகிதான் அவனின் இங்கேரையை பார்த்தான். அவளும் பார்வையால் எரித்து கொண்டு நின்றாள். என்ன அக்கா கொக்கான்னு, மாமா பொண்டாட்டிய மாமின்னு தான் கூப்பிடணும், அப்படி கூப்பிடு என்றாள் சரசு. தமையா மனதில் அவ பாட்டுக்கும் அக்கான்னு அழகா கூப்பிட்டா. இந்த துரைக்கு என்ன வந்துச்சுப்ப? அதுவும் மாமியார் சேமியா முன்னாடி சொல்லணுமா? மாமியா மாமி, ஏன் மம்மின்னு கூப்பிட சொல்ல வேண்டியதானே? கடுப்பாக பார்த்தாள். நலன் அவளின் முகமாறுதலை கண்டதும், சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்த கதையா இப்ப நான் மாமின்னு சொல்லி மாட்டிக்கிட்டேனா? சரி சமாளிப்போம் என எண்ணி, இங்காரே இங்க நின்று என்ன வேடிக்கை பாக்குற, சீக்கிரம் போய் காலை வேலையை முடிச்சுட்டு கிளம்பு என்ற அந்த அம்மையாவை பார்த்து, அவளோ எங்க கிளம்ப சொல்றான் என யோசித்தாள். எங்கப்பா, கோயிலுக்கு எதுவும் போறீங்களா என்றாள் சரசு. இல்லம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு தான் என அவன் தொடங்கவும் அதற்குள் பாண்டி, என்ன மாப்பிள்ள அதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் போற வேலை வந்துட்டா என்றார் நக்கலாக. மாமா மாமா வாச்சேன்னு பாக்குறேன் என பற்களை கடித்தவன், அவ அங்கதானே வேலைக்கு போயிட்டு இருந்தா, அந்த வேலைக்கு தான். என்னது வேலைக்கா? எதுக்கு இப்ப வேலைக்கு போகணும்? அதுக்கெல்லாம் அவசியம் இல்லப்பா. அதானே மாப்பிள்ள, நீ இருக்கிற செல்வாக்குக்கு உன் பொண்டாட்டி வேலைக்கு போகணுமா?
என்றார் பாண்டி. எனக்கு இந்த செல்வாக்கு ஒன்றும் சும்மா வரல. இதுக்காக நான் இழந்ததுதான் அதிகம். அது எல்லாம் சொன்னா உங்க யாருக்கும் புரிய போறதும் இல்லை, ஏத்துக்க போறதும் இல்லை. அவ படிச்ச படிப்பு, அந்த நர்ஸ் வேலை 4 பேருக்கு உதவுறது, அது சமூக அக்கறையோட பாக்குற வேலை. நம்ம அவசரத்துக்கு போனா அங்க முதலில் வர்றது இவள மாதிரி நர்ஸ் தான். அந்த வேலையை எதுக்கு நிறுத்தணும்? நம்ம கிராமம் வளர்ந்த கிராமம், எல்லா வசதியும் இருக்கு. வேலைக்கு போயிட்டு வரட்டுமா? இப்ப என்ன, வீட்டு வேலை முடிச்சுட்டு போனா பகலில் லலிதா பாத்துக்க போகுது, மறுபடியும் ராத்திரிக்கு சேர்ந்து பாத்துக்கிறாங்க. உனக்கு சரிதானே என தமையாவிடம் கேட்டான். ம் என தலையை மட்டுமே ஆட்டினாள். லலிதாவிற்கு தான் மட்டும் தனியாக கஷ்டப்பட வேண்டுமா என தோன்ற, ஏமாமா நான் மட்டும் தனியா அடுப்படியில் காயணுமா என்றாள் உடனே. நீ ஏன் தனியா காய போற? அவளும் வந்து உதவுவா. மதியம் மட்டும் நீ பாரு, காலையிலும் ராத்திரிக்கும் அவ பாத்துப்பா என்றான். தமையாவிற்கு வேலைக்கு போக அனுமதி கிடைத்ததால் அந்த வீட்டு வேலை மனதில் சிரமமாக தெரியவில்லை. நலனும் இப்படி சொன்னால்தான் அம்மா லலிதா அமைதியாக இருப்பார்கள் என்று யோசித்து வேறு வழி இல்லாமல் கூறினான். அது சரி, உடனே வேலைக்கு போகணுமாப்பா? ஒரு வாரம் ஆகட்டுமே. ஏமா நான் போகல, அடுத்த நாளே அந்த மாதிரி தானே. போகட்டும் இன்னைக்கே என நிறுத்தினான். பாண்டி பேசுவதற்கு அவன் வாய்ப்பு கொடுக்கவில்லை. புவனா காலேஜ் செலவும் அவன் கையில் இருக்கின்றது இப்போது. அதனால் பாண்டி கம் என்று அடங்கினார். சரசும் ஒன்றும் மறுக்கவில்லை. தமையாவிற்கு ஒரே சந்தோஷம். காலை வேலை முடித்துவிட்டு தமையா தங்கள் அறைக்குள் வேகமாக சென்றாள். உடை மாற்றுவதற்காக. நலனும் குளித்து முடித்து வெளியில் வந்தான். தமையா தன் ஹேண்ட்பேக், போன் என எடுத்து வைத்தாள் கட்டிலில். சுடிதாரை கையில் வைத்தவாறு ரொம்ப நன்றி என்றாள். எதுக்கு? வேலைக்கு போக வீட்டில் சொன்னதுக்கு தான். ம் ஆமா, வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலை பார்க்க உனக்கு சம்மதமா? அதை இப்ப கேக்குறீங்க? நலன் சற்று தடுமாறிதான் அவளை பார்த்தான். இல்ல, அம்மாவும் லலிதாவும் இப்படி சொன்னாதான் ஒத்துப்பாங்க அதான் என்றான். தமையாவிற்கு அவனின் பயந்த பேச்சில் உள்ளுக்குள் லேசாக சிரிப்பு வந்தது. பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன் என்றாள் தலையை ஆட்டிக்கொண்டே. சற்றென்று திரும்பியவள் அவனின் முக மாறுதல்களைக் கண்டு இன்னும் வாய்க்குள் இருந்த சிரிப்பை உதட்டில் மூடி அடக்கிவிட்டு சுடிதாரை எடுத்துக்கொண்டு பாத்ரூமிற்குள் புகுந்தாள். நலன் தலையை குலுக்கிவிட்டு, ஹப்பா நல்ல வேளை தப்பிச்சடா என கடைக்கு கிளம்பினான். காலை உணவை முடித்து கொண்டு தம்யா கிளம்பி வீட்டில் உள்ளவர்களிடம் சொல்லியவாறு அவர்கள் வீட்டின் சற்று தொலைவில் இருக்கும் பஸ் ஸ்டாப் நோக்கி நடக்க செருப்பை மாட்டினாள். சரசு உடனே, புடவையெல்லாம் கட்டிட்டு போகக்கூடாதா என கேட்டார். இல்ல, இதுதான் எனக்கு சிரமம் இல்லாம இருக்கும். அது என்ன அத்தைன்னு சொல்ல மாட்டேங்கிற, முறை சொல்லி கூப்பிடு. ம் சரிங்க அத்தை என்றாள் மெல்ல.
மனதில் இந்த மாமியார் சேமியா இப்ப விடாத போல, பஸ் போயிட போகுது, 9க்கெல்லாம் வந்துடும்னு புவனா சொன்னாலே என புலம்பினாள். நீங்க கிளம்புங்க நீ, பஸ் வந்துட போது என்றான் சாமி. தெய்வமே என எண்ணி மண்டையை ஆட்டிவிட்டு வேகமாக நடந்தாள். எல்லோரிடமும் சொன்னவள் தன் மணவாளன் துரையிடம் சொல்வதற்கு மறந்தாள். அச்சோ, அந்த துரை கிட்ட சொல்லலையே, என்ன இருந்தாலும் வேலைக்கு போக சப்போர்ட் பண்ணவராச்சே, போய் சொல்லிட்டு வருவோமா என பாதி தூரம் சென்று எண்ணியவள், இல்லல்ல மறுபடியும் போனா மாமியா சேமியா விடாது என ஸ்டாப்பை நோக்கி நடந்தாள். இன்னும் அவனின் போன் நம்பர் தெரியாத அவளிற்கு.